இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. என்னன்னா எந்தெந்த இடத்துல நம்ம இடம் வாங்கக்கூடாது,
போடாதீங்க, கையெழுத்து போடாதீங்க.
ஹை ரிஸ்க் ஜோன்ஸ் உள்ள இடங்கள்லாம் எது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒரு லேண்டை முதலீடான்னு சொல்லி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வீடு கட்டணும்னு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்க.
தாராளமாக வாங்கலாம். நிறைய பேர் ஆஃபர் சொல்லுவாங்க, லோ இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஈஸியாக வீடு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டு, லோ இன்வெஸ்ட்மெண்ட்டு இதெல்லாம் சொன்னாங்க அப்படின்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்கள் வெரிஃபை பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வெரிஃபை பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எதனால இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய இடத்துல லோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க.
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
அப்புறம் கடைசியாக என்ன தெரியுமா ஆகும் கதை, என் கிணத்தையே காணாம் அப்படிங்கிற கதை தான் உங்களுக்கு வரும்.
என்னடா பிரச்சனை?
என் கிணற காணாங்க.
கிணத்த காணாமா?